லீகல் ஃப்ரண்டோட ஃபவுண்டர் அண்ட் பிரசிடென்ட் பண்ணை ரவி அவருடைய சமீப
பண்ணையில் ஃபைனலில் பெரிய ஆஃபீஸர், IPS officer, எல்லா விஷயமும் நடக்குது.
உட்காந்து உட்காந்து.
பயிற்சி இருக்கா? இன்னும் மூச்சு பயிற்சி இருக்கு. நம்ம யோகா முனுசாமி சார் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி நம்ம மணி சரவணன், ஆமாம், நம்ம பார்த்திஸ் அவருடைய நண்பர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்து அனைவரையும் ஊக்கப்படுத்தியிருக்காரு.
பார்த்திபனோட ஃப்ரெண்டு மணி.
அதற்காக நம்ம அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி சார்பாக அவருடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவருடைய சேவைகளை பற்றி சொல்லியிருக்காரு. அந்த சேவைகள் நம்மளுடைய அமைப்புக்கும் தொடரணும். அவருடைய அதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீயாக தான் பண்ணுறோம் எல்லாமே. நம்ம பணத்துக்காகவோ எதுக்காகவோ பண்ணுறது கிடையாது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரு ஒரு ஜாபில் இருக்கக்கூடிய எல்லாரும் உழைச்சி அவங்கவுங்க காசில் அவங்கவுங்க சாப்பிட்டு நிம்மதியாக அவங்க தொழிலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஏதாவது ஒரு சமுதாயத்துக்கு ஒரு நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இந்த அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி அப்படின்ற அமைப்பு RTI legal அப்படி ஆரம்பிச்சிருக்கோம். இதன் மூலமாக வந்து தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் சர்வீஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். அதாவது குடிநீர் இல்லாதவங்களுக்கு, மின்சாரம் இல்லாதவங்களுக்கு, சாலை இல்லாதவங்களுக்கு, பள்ளி கல்வியில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, பெண்களுக்கு, அனைத்து சமூகத்துக்கும் செய்கிறோம். இதில் ஜாதி, மதம், மொழி, இனம் இதுக்கெல்லாம் கடந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு சமூக சிந்தனையோடு மக்களுக்கு சேவையாற்றணுன்ற அந்த எண்ணத்தோடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு நீங்கள் வந்து இங்கே கலந்துக்கிட்டது ரொம்ப நன்றி. அதே போல் யோகா டீச்சர்ஸ்லாம் இங்கே வந்திருக்காங்க. இந்த மேடம்லாம் வந்து ரொம்ப அருமையாக வந்து ரொம்ப எளிமையாக எங்களுக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. பெரிய விளம்பரம்லாம் பண்ணலை, பெரிய எந்த விஷயமும் பண்ணலை. பட் ஆனால் மக்கள் வந்து இதை கற்றுக்கிட்டோம் போதும், நம்மளால் முடிஞ்சதை மற்றவங்களுக்கு வந்து பகிரணுன்ற எண்ணத்தோடு நீங்களாம் வந்து இங்கே பண்ணியிருக்கீங்க. I am also one of the student here. அதே மாதிரி நம்ம அருள் சார் வந்திருக்காரு, அவரும் வழக்கறிஞர் தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வழக்கறிஞர்கள் இருக்காங்க. அதில் வந்து நம்ம வழக்கறிஞரும் வந்திருக்காரு. அவரும் வந்து பல விஷயங்கள் மக்களுக்காக சேவை பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் நம்மளுடைய இதில் ஆர்கனைசிங் செக்ரட்டரியாக இருக்கார், லீகல் விங்குடைய பிரசிடெண்ட்டாக இருக்கார். அதே போல் நம்ம வேணுகோபால் அவங்க டீம் வந்து இப்போது ரொம்ப சிறப்பாக அதெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் உங்களையும் நாங்கள் பாராட்டணும். அதுக்கு முன்னாடி அவர் சார் வந்து இப்போ வெளியே போகணுன்றதுனால அவர் முதல்ல பாராட்டி அவர் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு அவருடைய பணிகளையும் நம்முடைய அமைப்புக்கு தேவை. அதனால் நம்ம பத்மநாபன் சார் வந்து அவர் அழைச்சிட்டு வரணும், பார்த்து சார் அழைச்சிட்டு வரணும், நம்முடைய இதில் ஒரு அங்கமாக மாற்றணும் அப்படின்னு இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொண்டு அவருக்கு இந்த பொன்னாடை அறிவித்து மகிழ்கிறேன்.
Sir, நீங்க போங்க சார், நீங்க.
இல்லை, நீங்கள் வாங்க. வாங்க, வாங்க. கேட்குதுங்களா?